எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஆனந்த். ஸோ மண்டே லெவல்ஸ் என்னன்றதை பார்த்துருவோம். மண்டே பொறுத்த வரைக்கும் மார்க்கெட் வந்து கேப் டவுன் ஆகிறதுக்கு 80% வந்து வாய்ப்பு இருக்குது. ஓகேவா? 80% வாய்ப்பு இருக்குது. மண்டே மார்க்கெட் கேப் டவுன் ஆகிறதுக்கு. அங்கேருந்து நம்மளுக்கு 24,500 நம்மளுக்கு ஃபஸ்ட்டு டார்கெட்டாக செட் பண்ணிக்கோங்க. ஓகேவா? அண்ட் அதுக்கு அடுத்தது செகண்ட் டார்கெட்டை நம்ம ஆல்ரெடி இந்த மாதத்தில் ஸ்டார்டிங்லேயே சொல்லியிருப்போம், 24,350 அப்படின்னு சொல்லியிருப்போம். ஸோ அதுவும் நம்மளுக்கு செகண்ட் டார்கெட்டாக ஹிட் பண்ணுவாங்க. இது வந்து இந்த 2 நாளைக்குள்ளே நடக்கிறது. ஓகேவா? அடுத்து 1ஆம் தேதிக்கு வந்து உங்களுக்கு அடுத்த லெவல்ஸ் வந்து கண்டிப்பாக நான் தரேன். ஓகேவா? இந்த 2 நாளைக்குள்ளே இவங்க வந்து இந்த 24,350 அது வந்து கொஞ்சம் கிராஸ் பண்ணணும். ஓகேவா? நிஃப்டியை பொறுத்த வரைக்கும் அதுதான். அடுத்தது நம்ம பேங்க் நிஃப்டி போயிடுவோம். இப்போ நம்ம பேங்க் நிஃப்டி சார்ட்டில் இருக்கோம். பேங்க் நிஃப்டியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு கீழே லெவல்ஸ் வந்து இந்த வாரத்துக்குரிய லெவல் 53,750. இப்போது இந்த வாரத்துக்குரிய லெவல் இருக்குது நமக்கு கீழே பேங்க் நிஃப்டியை பொறுத்த வரைக்கும். பேங்க் நிஃப்டியை பொறுத்த வரைக்கும் பயங்கரமாக மேனிப்புலேட் பண்ணுவாங்க. ஸோ கொஞ்சம் பார்த்து கேர்ஃபுல்லாக ட்ரேட் எடுங்க. நிஃப்டியை பொறுத்த வரைக்கும் நாளைக்கு கேப் டவுன் ஆகும். 80% கேப் டவுன் ஆகி அங்கேருந்து 5 மினிட்ஸ் கேண்டில் எந்த பக்கம் பிரேக் அவுட் ஆகுதுன்னு பாருங்கள். பார்த்தாலும் நீங்கள் அப்சைடில் போகிறதுக்கான வாய்ப்பு 20% தான் இருக்குது. 20%ன்றது நான் சொல்கிற அந்த இம்பார்ட்டன்ட் லெவல் 700, 24,700 அது வரைக்கும் தான் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுக்கு மேலே போகிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஓகேவா? அதுக்கப்புறம் கீழே தான் டவுன் சைடில் தான் கீழே இறக்குவாங்க. கீழே இறக்குனாங்கன்னா மேக்ஸிமம் வந்து நம்ம சொன்ன டார்கெட்டு 24,350. ஸோ அது வரைக்கும் கண்டிப்பாக மார்க்கெட் வந்தே ஆகணும் இந்த 2 டேஸ்க்குள்ளே. ஸோ பார்த்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாக ட்ரேட் பண்ணுங்கள். ஓகேவா? Thank you for வாட்சிங்.